வரதராஜன், பிரதமர் மீது புகார்கள், நீதிமன்றத்தில் வழக்கு, பிரதமர் மட்டுமல்ல பாஜக முதலமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள், வேட்பாளர்கள் அனைவருமே மதத்தை முன்வைத்து பரப்புரையில் இரண்டாம் கட்ட தேர்தல், இப்ப அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தலில் ஈடுபடுவதா தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்ன?
சகோதரி வணக்கம். முதலாவதாக எனக்கு முன்னாடி பேசின தேரடி அவர்கள் உண்மையாக நீதிமன்றம் மற்றும் தேர்தல் ஆணையம் எல்லாத்தையும் அவமதித்து பேசினார். நிச்சயமாக இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். உண்மையாக வந்து விட்டா அரசியல் சாசனத்தை இவர் முன்னாடியே பிறந்திருந்தா வரைவு அறிக்கையை வந்து இவர் தான் எழுதியிருப்பார் போல. இது வந்து மிகப்பெரிய ஒரு அபத்தமான பேச்சு. இதை நெறியாளர்கள் இவ்வளவு தூரம் நீங்க வந்து இதை நெறிப்படுத்தாம கேட்டுக்கொண்டு என்பது
எழுதக்கூடாதா சார்? பிறந்திருந்தா எழுதக்கூடாதாங்க சார்?
அவர் அம்பேத்கரை கோட் பண்ணி பேசுறாரு, அவர் என்ன சொன்னாருன்னு சொல்றாரு, அவருடைய பாயிண்ட் அவர் சொல்லிட்டாரு.
நிச்சயமாக மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள
உங்க கருத்தை நீங்க சொல்லுங்க. அது அவர்னா இதை செய்யலாமா செய்யக்கூடாதான்னு இன் பர்சன் விமர்சனத்துக்குள்ள போவாதீங்க.
அவரை பொறுத்தளவு அம்பேத்கர் அளவுக்கு அம்பேத்கர் சட்டம் இவர் விட்டா இவர் சட்டம் ஏற்ற அளவுக்கு இவர் அப்படி பேசுறாரு. இது மிகப்பெரிய அபத்தம்.
அவரை சொல்றாரு நாளைக்கு நானே இயற்றுவேன்னு சொல்றாரு, அவருக்கு அதுக்கான தகுதி இருக்குல்ல.
நீதிமன்றம் ஒரு விஷயம் மேடம், அது வந்து இவருக்கு சாதகமா இருந்தா ஒண்ணு, பாதகமா இருந்தாலும் சொல்லக்கூடாது. இந்த இன்னைக்கு போன்றது நீதிமன்றம் வந்து தெளிவா சொல்லியிருக்கு. VVPAT விஷயம், விவிஎம் விஷயத்தை பொறுத்தளவு ஒரு முறை மைக்ரோ கவுண்டர் அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறை ப்ரோக்ராம் பண்ணா அடுத்த முறை எதுவுமே பண்ண முடியாது. அதுல பல முறை தேர்தல் ஆணையம் விளக்கம் அளிச்சிருச்சு.
அப்படி ஒண்ணும் சொல்லலையே.
ஏன் சார் உங்களுக்கு சாதகமா
மலேசியஸ் ப்ரோக்ராம் இருந்தா காசை திருப்பி கொடுங்கன்னா அப்ப யாராவது ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருந்தா அதுக்கான வேட்பாளருக்கு யாரு பதில் சொல்றது? அதுல வாக்கு செலுத்த வந்து நிக்கிறவங்களுக்கு யாரு பதில் சொல்றது? அதுல எங்க இருக்கு ஜனநாயகம்னு ஒரு கேள்வி எழாதா? இது வெறும் காசை திருப்பி ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு காசை திருப்பி கொடுக்குற விஷயம் அல்லல்ல.
நீங்க எல்லாம் இப்ப இல்ல இல்ல அது தெளிவா அது அதான் சொன்னேன், அதனுடைய பொருளை வந்து தவறா புரிந்து கொள்ளக்கூடாது. தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை வைத்து செய்யணும்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் அதுக்கான விளக்கத்தை கொடுத்தது. அதன் அடிப்படையில தேரடி சொல்றதுக்கோ திமுக சொல்றதுக்கோ எல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்ப உங்களுக்கு சாதகமா வந்து நீங்க வெற்றி பெற்ற 2021 என்ன சொன்னீங்க?
இல்ல இல்ல, தேரடிக்கு அதுல சே இருக்கு, திமுகவுக்கு அதுல சே இருக்கு, அதிமுகவுக்கு அதுல சே இருக்கு.
ஒரு கணக்கு இப்ப முடிவுல கூட நீங்க பல பேர் ஒரு நிமிஷம் குறுக்கிடக்கூடாது சார், நீங்க குறுக்கிடக்கூடாது. இல்ல சார், நீ குறுக்கிடக்கூடாது, நீங்க பேசுறோம்னு அமைதியா இருந்தேன், நான் இதுல இருந்து பேசுறேன், நீ பொறுமையா இருக்கணும்.
நான் ஓட்டு போடுறேன், திமுக கண்டெஸ்ட் பண்ணுது.
இருங்க சார், நீங்க உங்க பொறுமையா இருக்கணும்னு சொல்றேன், பொறுமையா இருங்க சார்.
We are participants of the election, not observers.
நெறியாளர் நெறிப்படுத்து sir,
We are participants.
நெறியாளர் நெறிப்படுத்துறேன் மேடம். இது வந்து பேசுறப்ப நான் விஷயங்களை குறுக்கிடக்கூடாது. இப்ப முடிவுகள்ல கூட என்ன சொல்றாங்க, ஏன் ஜூன் 4? நான் என்ன கேட்கிறேன், கடந்த திமுக சட்டமன்ற 2021 ஏப்ரல் 4 தேர்தல் நடந்துச்சு. ஆனா முடிவு வந்து பாத்தீங்கன்னா மே 2, கிட்டத்தட்ட ஒரு 26 நாள் கழிச்சு தான் வந்து அறிவிச்சாங்க. அப்ப உங்களுக்கு சந்தேகமா இல்லையா? இப்ப உங்களுக்கு சாதகமா வந்தா எலெக்ஷன் கமிஷன் குறை சொல்ல மாட்டீங்க, இவி மீது எதுவுமே வராது. நான் என்ன சொல்றேன், இது முதல்ல விடுங்க தயவு செய்து. இது போன்ற விஷயங்களை தயவு செய்து ஒரு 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 நீதிமன்றத்தின் மீதும் தேர்தல் ஆணையம் மீது களங்கத்தை ஏற்படுத்தாங்க. அது போல சொல்றாரு.
சரி, தேர்தல் ஆணையத்து மேல களங்கத்தை ஏற்படுத்த வேணாம். அதாவது காங்கிரஸ் உடைய தேர்தல் வாக்குறுதி, அவங்களுடைய வாக்குறுதி பட்டியல்ல எங்க அப்படி சொல்லியிருக்கிறாங்க?
வடக
எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவோன்னு எங்க சொல்லியிருக்கிறாங்க
அதாவது மேடம் நீங்க வந்து அதான் சொல்ல வரேன். நீங்க 3ல என்ன சொன்னுச்சு, 6ல என்ன சொன்னுச்சு, 8ல என்ன சொன்னா புள்ளி விட போயிட்டே இருக்கலாம். நான் தொகுத்து காங்கிரஸ் என்ன வேணாலும் விளக்கம் கொடுக்கலாம். இதுதான் எங்கு மக்களுடைய பொருள், பாரதிய ஜனதா கட்சியுடைய பொருள் என்பது இதுதான். இந்த நாட்டுல
சார்? உங்க இன்டர்பிரேட்டேஷன் அவங்களோட வாக்குறுதின்னு நீங்க திணிக்க பார்க்கறீங்கல்ல.
கிடையாது. அதாவது எந்த அடிப்படையில சொல்றீங்க நீங்க? நாங்க என்ன சொல்றோம், மக்கள் மன்றத்தை வந்து பிரச்சாரத்தை எடுத்து போயிருக்கோம் மேடம். மக்கள் மன்றத்துல காங்கிரசுடைய உள்நோக்கம் என்ன, காங்கிரசுடைய இது என்னங்கிறத மக்கள்கிட்ட கொண்டுட்டு போயிருக்கோம் நாங்க. அது மக்கள் முடிவு செய்யட்டும். நாங்க வந்து வெறுப்பு அரசியலை ராகுல் காந்தி பறக்கிறார். நீங்க கேட்டீங்க, ராகுல் காந்தி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒற்றுமை யாத்திரை நடத்தினார் சார். அவர் யாத்திரை நடத்தினது வந்து தனக்கு முக்கியத்துவம் வேணும், கார்கே தலைவருக்கு வந்துட்டாரு. அதன் பிறகு கார்கே வந்து பிரதமர் வேட்பாளர் அறிவிக்க பல பல அதுல கூட்டணி கட்சிகள் முடிவு செய்யறாங்க, திரிணாமுல் காங்கிரஸ் உட்பட. அதை தடுக்கணுங்கிறதுக்காக தான் அவர் யாத்திரை போனார் தவிர அவர் ஒற்றுமையெல்லாம் போல. அங்கே போற இடம்லாம் பிரச்சனை தான், கலவரம் தான். அதனால அது உள்ள போகல. அதே போல நான் என்ன சொல்றேன்னா, எங்களை பொறுத்தளவு காங்கிரஸ்
எத்தனை கலவரம் நடந்துச்சு சார்? அப்படி கலவரம் நடந்துச்சுன்னா இந்தியா முழுவதும் உள்துறையை யார் கையில வச்சிருக்கிறது?
மேடம் இது கேட்ட இது என்ன மேடம், நான் போன அசாம், மேற்கு வங்கம் சொல்லிட்டே வரேன், பீகார் போன இடம்லாம் பிரச்சனை இதுதான் இருந்துச்சு. அதாவது எல்லாத்துக்கும் நீங்க உடனே நீங்க வேற எதுவும் சொல்லுவீங்க. அதாவது ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு பொறுப்புண்டுன்னு நீ அதை உணரணுமே தவிர வேற மாதிரியான பொருள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. உடனே உள்துறை அமைச்சரால் அரெஸ்ட் பண்ண முடியுமா? அவர் நடவடிக்கை எடுக்க முடியுமா? சில விஷயங்கள்
அதாவது இந்திய ஒற்றுமை பயணத்தின் மூலமாக தான் மணிப்பூர்ல கலவரம் நடந்துச்சு, அப்படி எடுத்துக்கலாமா?
இப்ப நான் என்ன கேட்கிறேன், மணிப்பூர்ல விஷயத்த சொல்றீங்க, விளக்கம் கொடுக்க விடணும். அங்க என்ன சார் பிரச்சனை, என்ன மேடம் பிரச்சனை? ஒரு நீதிமன்றம் ஒரு வைதிகங்கிற சமுதாயத்தை நீதிமன்ற தீர்ப்பு அந்த இடஒதுக்கீடுல நீங்க சேர்த்து சொல்லாமல் பரிந்துரை பண்ணுங்க, பரிசீலனை பண்ணுங்கன்னு சொல்லுது. அதை மத்திய அரசு கூட அவங்க அனுப்பல. இப்படி ஒரு நீதிமன்ற தீர்ப்பை வச்சு ஏற்பட்ட ஒரு லோக்கல் பிரச்சனை. இதுல வந்து பாஜக மீது
அது லோக்கல் பிரச்சனையாவா பேசப்பட்டுச்சு? இன்றைக்கு அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில முதலில் குறிப்பிட்டிருக்கிறது மணிப்பூர் பிரச்சனை, இரண்டாவது குறிப்பிட்டிருக்கக்கூடியது பிபிசியில் நடத்தப்பட்ட அந்த டாக்குமெண்ட்ரிக்கு பிறகான ரெய்டு, மூன்றாவதாக கொடுக்கப்பட்டிருப்பது வந்து ராகுல் காந்தியுடைய பதவியை அவர் பேசியதாக கூறி பறிக்கப்பட்டு நீதிமன்றம் அதை திரும்ப கொடுத்தது. இதெல்லாம் தான் இன்னைக்கு முக்கியமான பேசு பொருளா அந்த அறிக்கையில இருக்கு.
நீங்க வெளிநாடுகள் இது போன்ற இது சர்டிபிகேட் கொடுக்க வேண்டியதில்லை. அப்ப வெளிநாடு கொடுக்க சர்டிபிகேட் எல்லாத்தையும் ஏத்துங்க. இப்ப நரேந்திர மோடிக்கு கொடுத்த சர்டிபிகேட் ஒரு நிறுவனம் கொடுக்கறது
அது ஏதோ உள்ளூர் பிரச்சனைன்னு நீங்க சொன்னீங்க சார். நீங்க தான் சொன்னீங்க சர்வதேச அளவில் பிரதமருடைய வளர்ந்திருக்கிறார், பிரதமருக்கான கரிஷ்மாட்டிக் லீடரா அவர் மாறி இருக்கிறாரு அப்படின்னு பிரதமர் மீதான தொடர்ந்து நீங்க தான் சொல்றீங்க.
அப்ப அவர் தான் பன்னாட்டு கைக்கூலி போல.
அதுதாங்க.
இருங்க, நான் உங்களுக்கு நேரத்தரேன்.
அதாவது வெளிநாடு சக்தி, அதுதான் சொல்றேன். நீங்க இன்னைக்கு உஸ்பெகிஸ்தான் காங்கிரஸ் இவர் ராகுல் காந்தி செல்றார், வெளிநாட்டுக்கு எதிராக, வெளிநாட்டுக்குள்ள சேர்ந்து நாட்டுக்கு எதிராக சதி செய்யறது பாஜக வீழ்த்த வேண்டும் என்பது நாங்க சொல்ல குற்றச்சாட்டை வைக்கிறோம். இது ஒண்ணு யோசனை எல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க வந்து எல்லாத்துக்கும் குற்றச்சாட்டுவது வெளிநாட்டுக்கு சொல்வதை ஏற்றுக்கொண்டு கட்ட கிடையாது.
சார், இப்ப அமெரிக்கா வந்து இது நடக்காத ஒண்ணெல்லாம் எதுவுமே சொல்லலை, இது எல்லாமே இங்க நடந்த ஒன்றை தான் சொல்லுது அமெரிக்கா. அப்ப வந்து அமெரிக்கா வந்து இப்படி ஒரு அறிக்கை வெளியிடுது. மெலோனி வந்து ஜூன்ல யாரு பிரதமரா வரப்போறாங்கன்னே நமக்கு இன்னும் தெரியாது, நடக்க போற சமிட்டுக்கு அழைக்கிறாங்கன்னு நீங்களும் அதை என்டாஸ் பண்ணி வரவேற்க கூடாதுல்ல? அது ஒரு ஃபார்மலான ஒரு வரவேற்பு தான். ஆனா மெலோனி கூப்பிடுறத மட்டும் நம்ம புகழ்றோம், இத்தாலிக்கு பிரதமரை கூப்பிடுறாருன்னு.
அதாவது எந்த நாடோடையும் என்னதான் இணக்கம் உறவு வைத்துக் கொண்டாலும் கூட இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை பாதிக்க வேண்டும், இந்த நாடு வளரக்கூடாது என்பது பல நாடுகள் வந்து ஒரு நிலைப்பாடுல இருக்குது என்பதை நாங்கள் பதிவு செய்ய விரும்புறேன். இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், தெரியாத விஷயங்கள் கிடையாது. ஒண்ணு. அப்புறம் சொன்னார் வடகிழக்கு சார், வடகிழக்கு மாநிலங்கள்ல நாங்க வளர்ச்சி கட்டமைப்புகளை மேம்படுத்தியிருப்போம். இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு பல்வேறு கட்டமைப்புகளை அங்க எல்லாமே பண்ணியிருக்கிறோம். அதெல்லாம் நிச்சயமாக எங்களுக்கு வெற்றியை தேடி தருவாங்க. நாங்க மீண்டும் மீண்டும் காங்கிரஸ் பிரச்சாரம் என்பது
அப்புறம் எதுக்கு சார் இன்னைக்கு 17 ரயில்கள் காரணம் என்னன்னு சொல்லுங்க, அது ரத்தானதுக்கான காரணம் என்ன
பஸ் ஓடாதது, ட்ரெயின் ஓடாததுக்கு இதுக்கெல்லாம் நீ காரணம் கண்டுபிடிச்சு என்ன சொல்ல முடியும்?
சார்?
நான் என்ன கேட்கிறேன்,
ரயில்வே துறைன்னு ஒண்ணு இருக்கு சார், பதில் சொல்லணும் சார். இன்னைக்கு வெளியூருக்கு போகணும்னு இருந்த மக்களுக்கு நீங்க இதுக்கெல்லாம் காரணம் சொல்ல முடியுமான்னு கேட்காதீங்க. 100% வாக்குப்பதிவு நடத்தணும்ன்றீங்க. ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஸ்ல 100% தாண்டிருச்சு போலிங்ன்றாங்க. அது ஓவர் டெமோக்ரஸியா தெரியுது அதை பார்த்தோம்னா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பஸ் ஓடாததுக்கு ட்ரெயின் ஓடாததுக்கெல்லாம் கேள்வி கேட்பீங்களா அப்படின்றீங்க.
சொல்றேன்
அதுக்கு பொறுப்பா நீங்க தான் ஆட்சியாளர்கள் தானே பொறுப்பா பதில் சொல்லணும் தேர்தல் வாக்குப்பதிவு நேரத்துல.
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, வடகிழக்கு மாநிலங்கள்ல வந்து வாக்கு சதவீதம் அதிகரிச்சா எங்களுக்கு சாதகம்னு சொல்றதா அவர் சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, நீ எப்படி எடுத்துங்க, நாங்க வந்துங்க வாக்கு சதவீதம் கூடுது குறையுது இல்லை. எங்களை பொறுத்தளவு பாஜகவுடைய வளர்ச்சி திட்டங்கள், மக்கள் நல திட்டங்கள்
இல்ல இல்ல, பிரதமர் வாக்கு சதவீதத்தை என்டாஸ் பண்ணி 5:30 7 மணிக்கு ட்வீட் எல்லாம் போட்டார், 6:30 மணிக்கு.
அதுதான் மேடம், அது எங்களுடைய நம்பிக்கை வெளிப்பட்டது.
அதற்கான காரணம் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரவேற்பு அளிச்சிருக்கிறாங்க மக்கள்னு சொல்றாரு. அதை எப்படி நாம புரிந்து கொள்ள முடியும்?
ஆமா,
இதுவே வந்து சரியான ஒன்றா பார்க்க முடியுமா? இன்னும் யாருக்குன்னே தெரியாது.
என்ன ஏன் மேடம், ஒரு நம்பிக்கைய மக்களுடைய மனநிலைய புரிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் போய் நீங்க இதுக்கெல்லாம் போய் நம்ம வந்து ஒரு இது கற்பிச்சோம்னா எப்படி இருக்க முடியும்? எங்கள் மீது, மக்கள் மீது நம்பிக்கை, எங்களுக்கு வாக்களித்திருப்பார் அப்படின்னு நான் நம்புறோம். இல்லைன்னா தப்பு இருக்க முடியும். அந்த அடிப்படையில தான் நீங்க அதை இது பண்ணணும். அதே போல நாங்க மீண்டும் சொல்றோம், இந்த காங்கிரஸை பொறுத்தளவு இந்த நீங்க வந்து இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நீங்க இப்ப தீவிரப்படுத்துறதுன்னு சொல்றாரு இவரு. அப்புறம் சமூக பொருளாதார கணக்கெடுப்பு, இதை தான் நாங்க என்ன சொல்றோம்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அவங்களோட நோக்கம் என்பது எஸ்சி எஸ்டி பிற்படுத்தப்பட்டோருக்கான 50% மண்டல் கமிஷன் தீர்ப்புப்படி உச்சநீதிமன்றம் சொன்னது. இந்த 50% எக்ஸிட் ஆகக்கூடாது, இதை வந்து எக்ஸிட் ஆகக்கூடாது. இப்ப என்னன்னா, இதை டோட்டலா இதை அது வந்து சீர்குலைந்து போகணும்னு காங்கிரஸ் நினைக்குது தன்னுடைய ஜாதி அரசியல். நாங்க எந்த இடத்துல
இல்ல, அவங்க சொன்னது மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில நாங்க இடஒதுக்கீடு கொடுக்கிறோம் அப்படிங்கிறது சரியா? நீங்களா வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி எல்லாம் எடுத்துட்டு போய் முஸ்லீம்களுக்கு கொடுக்க போறாங்க, அம்பேத்கர் எதிர்த்த மத ரீதியான இடஒதுக்கீடை காங்கிரஸ் கொண்டு வர முயல்கிறதுன்னு நீங்க எதன் அடிப்படையில பரப்புரை பண்றீங்க?
மேடம் நான் என்ன சொல்றேன், நீங்க இப்ப சொல்றீங்க 2009ல இருந்து 2013 வரலும் நீங்க தான் கணக்கெடுத்தீங்க. நீங்க வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு 5000 கோடி ரூபாய் செலவு பண்ணோம். ஏன் அதை வெளியிடத்துல உங்களுக்கு என்ன சிரமம் இருக்குன்னு கேட்கிறேன். இதை இடத்த சொல்றேன். அதே போல 5000 கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கீங்க. ஆனா சிதம்பரம் சொல்லிட்டார் சாத்தியம் இல்லைன்னு சொன்னார் அன்னைக்கு. இன்னைக்கு இருக்கிற அன்றைக்கு உள்துறை அமைச்சர் இருந்த சிதம்பரம் சாத்தியம் இல்லைன்ட்டார்.
சார் நேற்று தான் சார் அது நிறைய பேசணும், இங்கேயே பேசணும்.
அதே போல
அது நீங்க சாத்தியம் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத தாண்டி அது எப்ப ஃபைனலா எடுக்கப்பட்டுச்சு, அது யாரோட ஆட்சியில எடுக்கப்பட்டுச்சு, அதை யார் அதுக்கப்புறம் ஃபில் பண்ணி கொடுக்கல, அதுல யார் எரர் இருக்குன்னு சொன்னதெல்லாம் நேற்று ஒரு அரை மணி நேரம் இங்க பேசியிருக்கோம் அதை பத்தி.
நான் அதை சொல்றேன். இப்ப அதே போல இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து இப்ப நீங்க கடந்த 3 மாநிலத்தில் நடந்த தேர்தலே பாத்தீங்கன்னா மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர்லயும் பாத்தீங்கன்னா இதே பிரச்சாரத்தை தான் எடுத்தார் ராகுல் காந்தி. அங்க உள்ள மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து வாக்குக்காக மக்களை பிளவுபடுத்துவதற்காக தோற்கடி கொடுத்தாங்க. அதனாலதான் சித்தராமையா 2018 கணக்கெடுப்பை வந்து இன்ன வரலும் வந்து நிறைவேற்ற முடியல. காரணம் என்ன பிரச்சனை? பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா ஒக்காலிக்கு லிங்காயத்துக்கு பிரச்சனை இப்படியே வந்துடும். அப்ப ஜாதி ரீதியான பிரச்சனை வந்தா நாடு தாங்காது, மாநிலம் தாங்காது. இவ்வளவுதான் விஷயமே தவிர இதுல உள்நோக்கம் கொண்ட கணக்கெடுப்பு அப்படின்னு தான் நாங்க வந்து
இல்ல அப்படி பார்த்தா மதச்சார்பற்ற ஜனதா தளம் கொடுத்த கோட்டாவை நீங்க ஏத்துக்கிறீங்களா? காங்கிரஸ் கொடுத்த கோட்டான்னு சொல்லி அங்க ஒரு பிரச்சனை ஒரு பிரச்சாரம் பண்றீங்க. ஆனா அது மதச்சார்பற்ற ஜனதா தளம் ஆட்சியில கொடுக்கப்பட்டது. அவங்க உங்க கூட கூட்டணியில இருக்காங்களே.
மேடம் கூட்டணியில இருந்தாலும் இப்ப எங்கள் கட்சியில பல்வேறு கட்சிகள் இருக்கலாம். இப்ப திமுக பல்வேறு கட்சியில வந்து கூட்டணி இருக்கலாம். எல்லாருடைய கருத்து ஒன்னா உடன்படுமாங்கிறத நீங்க பொறுத்து.
அவ்வளோலாம் வேணாம் சார். இந்த இடஒதுக்கீடு, வாக்குறுதி இதெல்லாம் விட்டுருவோம். 2014 10 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் வைத்த முழக்கம் காங்கிரஸ் முக்த் பாரத், காங்கிரஸ் இல்லாத இந்தியான்னு. ஆனா 2024 காங்கிரஸ் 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 இதை சொல்லிருச்சு, காங்கிரஸ் இதை செஞ்சிருச்சு, காங்கிரஸ் உடைய தேர்தல் வாக்குறுதி இப்படியா இருக்கு, இதே தானே பேசுறீங்க. அப்ப காங்கிரஸ் முக்த் பாரத்ங்கிற உங்க முழக்கத்துக்கு என்ன அர்த்தம்?
எனக்கு ஆடியோல ப்ராப்ளம் வருதுன்னு நினைக்கிறேன், விட்டு விட்டு கிடைக்குது. மேடம் கேக்குதா?
கேக்குது சார். நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா?
இப்ப ஒரு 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 நிமிடம் கேட்கல.
காங்கிரஸ் முக்த் பாரத்னு ஒரு முழக்கம் வச்சீங்கல்ல, இன்னைக்கு காங்கிரஸ் மீதான விமர்சனத்தை வச்சுதான் 10 வருஷம் கழிச்சு பரப்புரை பண்றீங்க.
நான் என்ன கேட்கறேன், ஒரு விஷயம் இப்பயும் நாங்க சொல்றோம், காங்கிரஸ் அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியாக வர முடியாது. 54 இடங்களை பெறணும். இந்த முறை காங்கிரஸ் பெறாது. இருந்தாலும் கூட இன்றைக்கு காங்கிரஸ் என்பது ஒரு இன்றைக்கு பொறுத்தளவு ஒரு தேசிய கட்சியில தேசிய கட்சி.
54 கூட வாங்காத ஒரு கட்சியை எதுக்கு எல்லா ஊர்லயும் போய் பிரதமர் தொடங்கி எல்லாரும் பேசணும்?
எங்களை பத்தி எந்த கட்சி பேசுதோ அந்த கட்சி பேசுதுன்னு ஆகணும். அப்ப ராகுல் காந்தி போய் எங்க பார்த்தாலும் பிரச்சாரம் பண்றாரு, அதுக்காக பதில் சொல்லாம எப்படி இருக்க முடியும்?
அப்ப காங்கிரஸை அகற்றுவது இந்தியாவில் இருந்துங்கிறது சாத்தியமற்றதுங்கிறத வாக்குறுதியா கொடுக்குறீங்க நீங்க, ஒப்புதல் வாக்கு மூலம்.
அதனாலதான் மக்கள் தான் சொல்றாங்க.
அது
மேடம் மீண்டும் இன்னைக்கு சொல்றேன் மேடம், நீங்க என்னதான் நரேந்திர மோடி மீதும் பாஜக மீதும் அவதூறுகளை பரப்ப பரப்ப உங்களுக்கு எதிர்கட்சி அந்தஸ்தை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றோம்.
சார், நான் கேட்ட கேள்வி அவதூறு பரப்புறதுக்கான கேள்வி அல்ல சார்.
அதுல ஒண்ணும் நான் வந்து இதா சொல்லல, மக்கள் கொடுக்குற தீர்ப்பை ஏத்துங்க. நீங்க ஜனநாயகத்தை நம்பிக்கை வைங்க.
இது வந்து நீங்க திரும்ப காங்கிரஸை தான் விமர்சிக்கிறீங்கன்னா அப்ப காங்கிரஸை இங்கிருந்து அகற்றவே முடியாதுங்கிறது நீங்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறீங்கன்னு தானே அர்த்தம்.
இதே பெரிய காங்கிரஸ் இதை விட நகட்டுறது என்ன வேணும்? ஒரு பிரதானமா 400 எம்பிக்கள் மேல வச்சிருந்த ஒரு நாட்டு ஒரு கட்சி இன்னைக்கு 40 கிட்டத்தட்ட எதிர்கட்சி அந்தஸ்து பெற முடியலன்னா இதை விட என்ன அப்புறப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு?
தேர்தல்ல வந்து வெற்றியும் தோல்வியும் கல யதார்த்தம் சார்.
பல காங்கிரஸ் மட்டும் கிடையாது, பல இடத்துல மாநில கட்சி எதிர்கொள்றோம். நீ மேற்கு வங்கமா இருக்கலாம், ஒடிசாவா இருக்கலாம், இன்னைக்கு வந்து இன்னைக்கு பல மாநிலங்கள்ல மாநில கட்சி எதிர்த்து தான் பண்றோம், காங்கிரஸ் மட்டும் பண்ணல.
பேசுவோம் சார், பேசலாம்.
அதை புரிந்து கொள்ளணும். அதாவது முதலாவது பிரசன்னாவுக்கு வந்து நான் சொல்ல வேண்டிய விஷயம் சார், அம்பேத்கருக்கு துரோகம் பண்ண கட்சி சார் காங்கிரஸ். அதோட கூட்டணி வச்சுக்கிட்டு நீ அம்பேத்கர் பத்தில பேசாதீங்க சார், முதல்ல வேண்டுகோள் சார் ஒண்ணு சார். அதே போல சார், ஒரு விஷயம் சார், நீ கேட்ட கேள்விக்கு நான் பதிலுக்கு வரேன், தயவுசெய்து பேசக்கூடாது சார், அது நாகரிகம் கிடையாது.
நான் இதெல்லாம் காமெடி பண்ணாதீங்க சார்.
உங்க நேரத்துல உங்களுக்கு என் நேரத்தை அப்படி மேடத்துல கேட்டு வாங்கியிருக்கேன். அதே போல சார் தயவுசெய்து பேசாதீங்க சார், நாட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க சார், அம்பேத்கர் இந்த காங்கிரஸ் கட்சி எவ்வளவு அவமானப்படுத்துருச்சு, அதெல்லாம் அம்பேத்கரோட அவமதிச்ச கட்சியோட கூட்டணி வச்சு ஒண்ணு. அடுத்தது சார், பட்டியலின சமுதாயத்தை பத்தி நீங்க பேசாதீங்க சார். பட்டியலின சமுதாயத்தை அதிக எந்த கட்சி முக்கியத்துவம் கொடுத்தது, அமைச்சர்கள் எந்த அளவுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுத்தது, நாட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அதையும் பத்தி நீ பேச வேண்டாம். இன்னொன்னு சார், அந்த வேங்க வயல் நடந்ததுல ஒரு சம்பவம், இந்த குடி தொட்டி பட்டியலின மக்களுக்கு வாசிக்கக்கூடிய மக்கள் அந்த கழிவு இது குடிநீர் தொட்டில மலத்தை கழிவு கலந்தாங்களே, 1.5 வருஷம் ஆகுது சார். என்ன சார் நடவடிக்கை எடுத்தீங்க? அதுல பட்டியலின சமுதாயம் பேசி பேச திமுக கூட்டணி கட்சிக்கு அருகதே கிடையாது என்னுடைய குற்றச்சாட்டு. உங்களை மக்கள் சும்மா விட மாட்டாங்க. அது முதல்ல நீங்க போலி வேஷம் போடாதீங்க ஒண்ணு. அப்புறம் சொன்னாரு மொய்த்ரா விவகாரம் சார், இதுதான் இப்ப பூனைக்குட்டி வெளியே வச்சு பாருங்க மேடம். மொய்த்ரா வார்த்தை என்ன சொல்றாரு, கேள்வி கேட்டதுனாலயா? மொய்த்ரா வந்து என்ன சார், ஜெகல்த்ராங்கிற விசாரணை எல்லாம் வச்சாச்சு. மொய்த்ரா என்பவர் சவுதியில இருந்து ஒரு கேள்விக்கு பணம் வாங்கி கொண்டு கேட்டு இன்னைக்கு நீதிமன்றத்துல வழக்கு இருக்குது. இன்னைக்கு பாராளுமன்ற குழு விசாரிச்சு தான் முடிவெடுத்திருக்கிறாங்க. இது எல்லாமே இந்த நாட்டுக்கு எதிரான சதி என்பது இது.
சார் சார்
வரதராஜன், எக்ஸ் தளத்துடைய ரிசல்ட் உங்க நிறைவு கருத்து.
எங்களை பொறுத்தவரை மேடம் என்று நான் சொல்றேன், எப்பொழுதுமே எந்த கருத்து கணிப்பும் நாங்கள் மட்டும் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி 400க்கு மேற்பட்ட இடங்கள்ல எங்கள் கூட்டணியை நாங்கள் வெற்றி பெறுவோம். நாங்கள் வெறுப்பு பிரச்சாரம் செய்யக்கூடிய காங்கிரஸ் கட்சி அதனுடைய கூட்டணி கட்சியினுடைய பிரச்சாரங்களை முறியடிப்போம். மக்கள் மன்றத்தில் எங்கள் 10 ஆண்டுகள் என்ன செய்தோமோ அதை செய்கின்றோம். இன்னைக்கு அடுத்த கட்ட 5 ஆண்டுகளுக்கான 1000 ஆண்டுகளுக்கான திட்டத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம். ஆக இந்த வளர்ச்சி தொடர வேண்டும். இந்த நாடு பிரிவினை நோக்கி செல்லக்கூடாது அப்படின்ற பிரச்சாரத்தை நோக்கி முன்னெடுச்சுட்டு நிச்சயமாக வாக்கு தருவாங்க. அதனால எதிர்கட்சிகள் இன்றைக்கு விவிஎம் மீது வச்சிருக்க குற்றச்சாட்டு, பல்வேறு குற்றச்சாட்டுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கள் மீதான வெற்றியின் உயரத்தை காட்டுகின்றது பாரதிய ஜனதா கட்சி.
குற்றச்சாட்டை வச்சது எதிர்கட்சி இல்ல சார், அவங்க காங்கிரஸுக்கு எதிராகவும் வழக்கு போட்டிருக்காங்க.
இப்போ உங்க இது பேசுறப்ப குறுக்கிடல, நீ அடி ரொம்ப இதா பேசிட்டு இருக்கீங்க. எப்ப
இல்ல
இல்ல
பார்த்தாலும் பேசாம இருங்க.
திருத்தணும்ல.
நீங்க அப்படி பேசாதீங்க சார். இல்ல அவர் தேரடியை நீங்க வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேசாதீங்க. இங்க எல்லா கெஸ்டும் ஒரே மாதிரி தான். நீங்க அப்ப பிரசன்னாவுக்கு மட்டும் குறுக்கிட்டுக்கிட்டே நீங்க இருந்தீங்க. ஆனா இப்ப தேரடி குறுக்கு முதல்லையும் அப்படி சொன்னீங்க, இப்பயும் அவரை ஒரு மாதிரி சொல்றீங்க. அதை வந்து பொது சபையில அனுமதிக்க முடியாது சார்.
இது பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். அதை நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த அடிப்படையில எங்களை இது எந்த அந்நிய சக்திகளோடு சேர்ந்து பாஜக வீழ்த்த வேண்டும் நிற்கின்ற பொழுது 140 கோடி மக்கள் பாஜக இருக்கிறாங்க. நிச்சயமாக பாஜக 400க்கும் மேற்பட்ட இடங்கள் சிறப்பு கொடுப்போம்.
நன்றி சார், நன்றி நன்றி.